Hi friends, welcome to my channel. Today என்ன ஸ்டோரினா, சுயநலமாக இருந்த எலி பிறருக்கு உதவுதான் உண்மையான செல்வம் என்பதை எப்படி கற்றுக்கொள்கிறது என்பதை இந்த கதையில் பார்க்கலாம். குட்டி எலியும் தங்கப்பருப்பும். வாங்க கதைக்குள் செல்லலாம். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பசுமையான வயலில் ஒரு குட்டி எலி மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருந்தது. அது எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஒரு நாள் விளையாடி கொண்டிருக்கும் போது வயலில் ஒரு தங்க பருப்பு கிடப்பதை கண்டது அந்த குட்டி எலி. இது யாருக்கும் காட்டக்கூடாது, இது எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று நினைத்தது. இந்த தங்க பருப்பை எடுத்து சென்று தன் ஓட்டைக்குள் வைத்தது அந்த குட்டி எலி. அதை தினமும் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தது அந்த குட்டி எலி. அடுத்த நாள் வயலில் இருந்த பறவை, எனக்கு இன்று உணவே கிடைக்கவில்லை, உன்னால் உதவி செய்ய முடியுமா என்று கேட்டது. அதற்கு அந்த குட்டி எலி, இது என்னுடைய தங்கப்பருப்பு, நான் யாருக்கும் தரமாட்டேன் என்று கூறிவிட்டது. அந்த பறவை சோகமாக சென்றுவிட்டது. இரவு முழுவதும் கனமழை பெய்து குட்டி எலியின் தங்கப்பருப்பு முழுவதும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. குட்டி எலி அழுது கொண்டு வெளியில் வந்தது. அப்போது அந்த பறவைகள் சில பருப்புகளை குட்டி எலிக்கு கொடுத்தது. சின்னவனாக இருந்தாலும் நல்ல மனசு வேணும் என்று சொல்லி கொடுத்தது. பார்த்து குட்டி எலி வெக்கப்பட்டது. அவங்க உதவின்னு கேட்டு வந்தப்ப நான் ஒரு பருப்பு கூட கொடுக்கல, ஆனால் அவங்க எதையுமே மனசில் வச்சுக்காம எனக்கு இவ்வளோ உதவி செய்கிறாங்க, அவங்கள எப்பவும் மறக்க மாட்டேன். அன்று முதல் குட்டி எலி பிறருக்கு உதவுவதை வழக்கமாக வைத்து கொண்டது. தனக்கு இல்லை என்றாலும் பிறருக்கு உதவுவதை வழக்கமாக வைத்து கொண்டது. இந்த கதையின் மூலம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், சுயநலம் எப்பவும் நீடிக்காது. நல்ல மனசு உள்ளவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.